தூங்காத கண் ஒன்று ஒன்று, துடிக்கின்ற சுகமென்று ஒன்று, தாங்காத மனம் ஒன்று ஒன்று, தந்தாயே நீ என்னைக் கண்டு. முற்றாத இரவொன்றில் நான் வாட, முடியாத கதை ஒன்று நீ பேச, உற்றாரும் உற்றாரும் காணோரும் உயிர் ஒன்று சேர்ந்தாட, உண்டாகும் சுவை ஒன்று ஒன்று. யாரென்ன சொன்னாலும் செல்லாது, அணை போட்டு தடுத்தாலும் நில்லாது, தீராத விளையாடு திரை போட்டு விளையாடி நாம் காணும் உலகங்கள் ஒன்று, நாம் காணும் உலக.